மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு தொலைத்தொடர்பு, கம்யூனிகேஷன், தகவல் தொடர்புங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எதிர்பாராத விஷயத்துல நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவே இந்த வாரம் அமைந்திருக்கு. நிறைய நட்புகள் உங்களுக்கு உதவுவாங்க, சொந்த பந்தங்கள் உதவுவாங்க. அதே போல மற்றவர்களை சந்திப்பதன் மூலமாகவும் கூட்டாளிகள் மூலமா மூலமாகவும் எதிராளிகள் மூலமாகவும் அது வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் இருக்கு. எதுல கவனமா இருக்கணும்னா உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும், பேச்சுல கவனமா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு இந்த வேலையை இந்த டைம்குள்ள செஞ்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க, அந்த டைம்குள்ள உங்களால முடிக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா நீங்க மட்டும் இல்லை, இதுல ரெண்டு மூணு பேர் இன்வால்வ் ஆகி ஒரு வேலையை செய்து முடிக்கிறேன்னு சொல்லும்போது அது நீங்க எதிர்பார்த்த ஸ்பீடுலையும் அந்த ஒரு எஃபிஷியன்ட்டாகவும் அந்த வேலை நடந்து முடியாது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உணவு சாப்பிடும்போது வெளியிடங்கள்ல நல்ல சுகாதாரமான உணவை தான் சாப்பிட்றோமா, அது வந்து கெட்டுப்போகாத உணவாக இருக்கா அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் எடுத்து சாப்பிடுவது நல்லது. வயிற்றுக்கு ஒத்துக்கொள்ளாத காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது உட்கார்ந்துன்னு இருக்காருங்கும் போது இரண்டாம் இடத்துக்கு உண்டான செவ்வாயோடையும் தொடர்பு ஆகும்போது என்ன ஆகும்னா வாய், நம்ம வாய் தான் நமக்கு வென அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அது உணவையும் எடுத்துக்கலாம், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளையும் எடுத்துக்கலாம். அதனால உணவு சரியாக இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு உடம்பு உபாதைகளையும், வார்த்தைகள் சரியாக இல்லாத பட்சத்தில் அடுத்தவர்களுடன் உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். அப்போ குடும்பஸ்தானம்ங்கிறது பாதிக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வேற இயற்கை வகையிலான ஏதாவது ஒரு மருத்துவம் மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த மருந்துகள் எல்லாமே பலிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இது இருக்கு. வேற உடம்பு உபாதைகள்னு பெருசா எதுவும் உங்களை பாதிக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் மட்டும், ஒரு சில்லறை செலவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான செலவுகள் மட்டும்தான் இந்த வாரம் இருக்கும். மற்றபடி வந்து உங்களுடைய உணவுல நீங்க கீரை வகைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க, அது ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஏன்னா கேதுவும் அங்க இருக்கிறதுனால அதுதான் உங்களை குணப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும்.